அரசன் நொண்டிசாமி குழு வீரர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. வாடு கயிறு வாங்கலாம்னே. டைம் ஸ்டார் சொன்ன பிறகு வீரர்கள் உள்ள போங்க. இந்த ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்கிற ஓரமா வந்து உட்காந்துருங்க.
ஸ்டேஜுக்கு முன்னாடி அவினாஷ் ப்ரோ,
ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்கிறவங்க ஓரமா வாங்கனே, இல்ல உட்காந்துருங்க. மாடு கயிறு வாங்கலாமே. ஓகே, சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம்
சிவகங்கை சீமை பி எஸ் கஸ்தூரி சார்பாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி கந்தசாமி நினைவாக திருப்பதி தேவர் அவரது மறை காலை.
அந்த காளையினை அடக்கிய தீர்வம் என ஒரே நோக்கத்தோடு தேனி மாவட்டம் கோட்டூர் மணி புரோட்டா மணி நினைவாக காளியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நாலு கிளாவரி மதயானை குழுவினுடைய முன்னாள் மாடுபிடி வீரர் அண்ணன் குமார் அவர்கள் சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு தர இருக்கின்ற பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை சீமை புகழ் நடனமங்க பி எஸ் கஸ்தூரி சார்பாக டி எஸ் முத்துவேல் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இரண்டாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு இலுப்பக்குடி ஏ கே சரவணன் நினைவாக வடமாடு புகழ் ஆதிகாலை சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தேனும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
வட்டம் போட்டு களத்தில் திட்டமிட்டு அசுரனாய் ஆடும் அழகனே, வீசும் காற்றில் உன் மேனி அசைய, தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய, ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வட கயிறும் உன்னை பின்தொடர, விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள, மேனியை சூடேற்றி மூளையை முறுக்கேற்றி உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி என் திமிலுக்கு நீயே திமிரன் ஆடுகின்ற காளையா காளை ஏர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
தட்ட தட்ட கரவோசை கத்த கத்த திமிர்கொண்டு நித்த நித்த மறவாத ஆட்ட நாளூர் நாடு இலுப்பக்குடி மண்ணிலே காணும் கண்கள் வியப்பூட்ட ஏங்கிய மனது நிறைவூட்ட அந்த கொரோனா நோயும் உலகை ஆட்டி வைக்க நாமும் வீட்டை பூட்டி வைக்க நம் மனசே ஏங்கி தவிக்க கண்டோர் குரல் என்று ஜொலித்து நிற்க கை தட்டுங்க,
சீட்டி அடியுங்க,
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க,
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கம ஊக்கம அள்ளி தந்திட
வெற்றி பரிச நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
நாட்டுக்குட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களம் பதிப்பதற்காக
நீங்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து
மதுரை மாவட்டம் பதினெட்டாம் குடி ரிஸ்வந்த் ரித்விக் அவரது காலை
அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக
கல்லம்பட்டி கல்லம்பட்டி கழுவம்பாறை குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை சீமை புகழ் பி எஸ் கஸ்தூரி முத்துவேல் சார்பாக
மதுரை மாவட்டம்
மதுரை மாநகர் என்றாலே அந்த தூங்கா நகருக்கு பெருமை சேர்த்திட
வெள்ளலூர் நாடு
கோட்டநத்தம்பட்டி கந்தசாமி நினைவாக திருப்பதி தேவர் அவரது மறை காலை
அந்த காளையினை அடக்கிய வீரமென ஒரே நோக்கத்தோடு
வீராதி வீரனை வெல்ல வென்றெடுப்போ வரலாற்றில் பெயர் சொல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் தேனி மாநகர் என்றாலே
தேனி மாவட்டம் கைத்தட்டுங்க, சீட்டி அடிங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை வடமாடு புகழ் கட்டுமாடு கருப்பையா உரிமையாளரும் பிடாரியம்மன் வண்டியினுடைய உரிமையாளர் அன்பு ராம்கி அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூற்றி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு தர இருக்கின்ற பரிசுகளையும் பெறுவதற்கு
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
நாட்டுப்பட்டு வீரனுக்கு பெருமை சேர்த்திட்டவா.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு
இன்றைய வீரா அந்த வரலாறு வலிக்கப் போல ஒரு காலையா.
ஒன்பது வீரர்களா
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவேற்றது.
மாட்டுப்புட்டி வீரர்களே.
மாற்றின உரிமையாளர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
தற்சமயத்திலே ஆட்டுக்களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை சீமை புகழ் பி எஸ் கஸ்தூரி
பி எஸ் முத்துவேல் அண்ணன் சார்பாக
மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி கந்தசாமி நினைவாக திருப்பதி தேவர் அவரது மறைக்காலை.
அப்ப ஸ்டேஜுக்கு முன்னாடி தயவு செய்து அப்படியே உட்கார்ந்துருக்க அண்ணே, ஆதி அண்ணே. கை தட்டுங்கள், சீட்டியிடுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி வரிசை நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
நாட்டு வீட்டு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திட்டப்பா.
மதுரை மாநகருக்கு பெருமை. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம்
கோட்டநத்தாம்பட்டி கந்தசாமி நினைவாக திருப்பதி தேவர் அவரது மறை காலை.
அந்த காளையினை அடக்கிய தீர்வம் என ஒரே நோக்கத்தோடு
தேனி மாநகருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
கோட்டூர் புரட்டா மணி நினைவாக
காளியம்மன் குழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலைக்கும் சிறந்த காலை.
அவினாஸ் எங்க இருந்தாலும் விழா மேடைக்கு வாங்க. அவினாஸ் விழா மேடைக்கு வாங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பல்லவெளி ஊட்டமா, அம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
முத்தமிட்டு அடக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
வட்டம் போட்டு ஆடுகின்ற காலையா,
அதை திட்டமிட்டு அடக்க துடிக்கின்ற வீரர்களா?
வட்டமா இல்லை திட்டமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்ட அப்போ முன்னாடி முன்னாடி இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாது.
உட்காரக்கூடாது.
தம்பி நீங்க வா தம்பி, இங்க வாயா, நீ நீ மட்டும் இங்க வாயா. டீம் கேப்டன் எங்க அண்ணா?
இங்க வாங்க போ,
எத்தனை தடவை கடவுட்டில் உட்காருவாப்ல? விழா கமிட்டி ஒத்துழைப்போடு மாடு வெட்டின்னு அறிவிச்சிருவேன். வீடியோ பாருங்க, எத்தனை தடவை கடவுட்டில் உட்காந்துட்டே இருக்காப்ல. மத்தால விளையாடுங்க, நீங்க மத்தால விளையாடு, நீ மட்டும் இங்க
லாஸ்ட் சான்ஸ் உங்களுக்கு.
நீங்க இங்க வாங்க போ.
வாயா.
ஒரு சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாட்டு
சிவகங்கை மாவட்டம் பி எஸ் கஸ்தூரி டி எஸ் முத்துவேல் சார்பாக
மதுரை மாவட்ட
மதுரை மாநகருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற வெள்ளலூர் நாடு
கோட்டநத்தம்பட்டி கந்தசாமி நினைவாக
திருப்பதி தேவரவரதமறை காலை.
அந்த காளையினை அடக்கிய தீர்வம் என ஒரே நோக்கத்தோடு
நெஞ்சிருக்கும் தங்கையில் நஞ்சிருக்கும் கொம்பை கண்டு அஞ்சாத வீரர்கள் நிகருக்கு நிகர் தீயாக நேருக்கு நேர் பேயாக உடல் சற்றும் தேயாமல் சுற்ற திடல் சத்தம் ஓயாமல் ஒலிக்க வீராதி வீரனை வெல்ல வென்றெடுப்ப வரலாற்றில் பெயர் சொல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்
தேனி மாவட்ட
கோட்டூர் புரோட்டாமணி நினைவாக காளியம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு இறுதியில் ஆட்டமா
பள்ளவிழி உட்டவா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
சிவகங்கை மாவட்டம் நாலு கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக சிறப்பான முறையில் நடந்து கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் முதலாம் ஆண்டு வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியில் தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்ட
பி எஸ் கஸ்தூரி
மதுரை மாவட்ட
வெள்ளலூர் கந்தசாமி நினைவாக திருப்பதி தேவரவரது மறை காலை.
அந்த காளையினை அடக்கிய தீர்வம் என ஒரே நோக்கத்தோடு
தேனி மாவட்டம் கோட்டூர் புரோட்டாமன் நினைவாக காளியம்மன் குழு வீரர்கள் இருக்கின்றார்கள். இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெறும் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரனுக்கு பெருமை சேர்த்திட்ட.
கால் அமைத்து விடப்பட்டு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம்.
லாஸ்ட் பத்து நிமிஷம், கடைசி பத்து நிமிடம்.
கடைசி பத்து நிமிடம்.
கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா?
ஐயன் வளர்த்த ஒற்றை காளையா,
ஐயா வந்த ஒன்பது
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்ட நாலு நாடு கிளாதரி மதையான குழு முன்னாள் மாடுபிடி வீரர் குமார் சார்பாக நூத்தி ஒன்று, பாசாங்கரை கட்டுமாடு கருப்பையா உரிமையாளர் பிடாரியம்மன் வண்டியுடைய உரிமையாளர் ராம்கி சார்பாக இருநூத்தி ஒன்று, பி சார்பாக இரண்டாயிரத்தி சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, காளையா ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
ஒரு
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரனை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற கோட்டநத்தம்பட்டி
கந்தசாமி நினைவாக திருப்பதி தேவர் அவரது மறை காளை.
அந்த காளையை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
தேனி மாநகருக்கு தட்டி புரோட்டாமணி நினைவாக காளியம்மன்கள் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காலையா ஒன்பது வீரர்களா?
அந்த உள்ள கிடக்கிற துண்டை எடுத்துருங்க வீரர்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு
அறிவு மிக்க வீரர்களா? மண்டு சொல் கொண்ட வீரன் நின்று என்றென்றும் தளராத ஓட்டமென.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கல்லுங்குப்பட்டி அழகர் காளையின் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ஹலோ கோலா டிஸ்ட்ரிக்ட் ஹலோ.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கல்லுங்குப்பட்டி அழகர் காளையின் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசு நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சிறப்பான காளையா, இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
ஒப்பில்லா பண்டம் குப்பை சென்று
சத்தமில்ல ஆட்டம் வீறு கொண்டு ஏங்க,
வரம்பில்
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில்
எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு உடைந்து நின்றாலும்
தமிழனின் வீரத்தை மார்வட்டி செல்லும் ஆட்டா
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் பதினெட்டாம் குடி ரிஸ்வந்த் ரித்விக் அவரது காலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் கல்லம்பட்டி கழுவம்பாறை குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
தேனி மா நகருக்கு பெருமை சேர்த்திடவா?
தேனி மாவட்டத்திற்கு பெருமை.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மதுரை மாநகர் என்றாலே அந்த தூங்கா நகருக்கு பெருமை சேர்த்திட,
அந்த பாண்டிய கோட்டைக்கு பெருமை சேர்த்திட,
மீனாட்சி அம்மன் புகழ் ஓங்கிட,
கோட்டநத்தம்பட்டி கந்தசாமி தேவரவரது சார்பாக
திருப்பதி தேவர் அவரது மறைக்காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
தமிழகத்தின் மலைகளின் அரசியாக விளங்கக்கூடிய தேனி மாநகருக்கு பெருமை சேர்த்திட புரோட்டாமணி நினைவாக காளியம்மன் குழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
கோட்டூர்
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம், கடைசி ஐந்து நிமிடம் தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டு ஐந்து நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவுமிக்க வீரர்களா?
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
தேனி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாநகருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்த
வெள்ளலூர் நினைவாக திருப்பதி தேவர் காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
லாஸ்ட் ஃபார் போர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம்.
கடைசி நான்கே நிமிடம்.
இந்த கடுமையான போட்டியிலே வீரத்தை நிலைநாட்டப் போவது தூங்காத நகரமா,
தேனி மா நகரா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மதுரை மாவட்டம் பதினெட்டாங்குடி ரிஸ்வந்த் ரித்விக் காலை வாடிவாசல் கொண்டு வந்திருங்க. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக கல்லம்பட்டி கழுவம்பாறை வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்று நிமிடம்.
கடைசி மூன்றே நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்றே நிமிடம்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா?
கட்டு மேனியா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக இலுப்பக்குடி பாண்டிச்செல்வ மகள் அதிரா அவர்களது சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இன்றைய வீரா அந்த வரலாறு பதிப்பதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
நாளைய வரலாறு. லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டே நிமிடம்.
கடைசி இரண்டே நிமிடம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக
சிவகங்கை சீமை புகழ் நடனமங்கை பி எஸ் கஸ்தூரி முத்துவேல் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல
மூவாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
மதுரை மாநகரா தேனி?
தேனி மாவட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா?
இன்றைய வீரா
லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட், கடைசி ஒரே நிமிடம்,
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
கடைசி ஒரே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா? மதுரை மாவட்டம்
சிவகங்கை மாவட்டம் P S Kasthuri T S Muthuvel அவர்கள் சார்பாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் கோட்டநத்தம்பட்டி கந்தசாமி நினைவாக திருப்பதி தேவர் அவரது மறைக்காலை
வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
சிறப்பாக விளையாடிய தேனி மாவட்டம் கோட்டூர் புரோட்டாமணி நினைவாக காளியம்மன் குழு வீரர்களுக்கு விழா குழுவின் சார்பாக.